வாழ்க்கை அணைந்த தீபமாய் ஆகி போனதே, உடைந்து போன சிலையானதே, நான் அடைந்த செல்வம் கொள்ளை போனதே,
அணைந்த செல்வம் கொள்ளை போனதே,
அடைந்த செல்வம் கொள்ளை போனதே, அமைதியின்றியே அலைய நேர்ந்ததே, நினைந்து நினைந்து நெஞ்சோ உருகுதே, நீங்கிடாத
நீங்கிடாத செல்வம் பெருகுதே.
எங்கிருந்து நீ வாடுகின்றாயோ, துன்பகீதமே பாடுகிறாயோ, எந்த நிலை என்று மாறுமோ,
எந்த நிலை என்று மாறுமோ,
எந்த நிலை என்று மாறுமோ, உன்னை காணும் இன்ப நாளுமே வந்து சேருமோ, நினைந்து நினைந்து நெஞ்சோ உருகுதே, நீங்கிடாத துன்பம் பெருகுதே.
தாய் தந்தையரிடத்தில் சென்று விடைபெற்று சாவித்திரியை காணலாம் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். ஆனால் எங்கிருக்கு
சுவாமி?
சாவித்திரி? இந்த காட்டிற்கு எதற்காக வந்திருக்கிறோம் என்று உனக்கு தெரியும் அல்லவா? சாவித்திரி, இந்த காட்டிற்கு எதற்காக வந்திருக்கிறோம் என்று உன்னிடத்தில் விளக்கமாக கூறுகிறேன்.
காட்டுக்கே எங்கு சென்று கடிகாய் கிழங்கு வகை கொண்டே,
காட்டுக்கேகி என்று சென்று கனிகாகி நன்கு வகை கொண்டு,
காட்டுக்கே எங்கு சென்று காய்கனி கிழங்கு வகை கொண்டே, ஓட்டமாக வாரே நான்,
ஓட்டமாக வாரே நான்,
ஓட்டமாக வாரேன், உத்த பசியினாலே பெற்றவர் நோவதாலே, உத்த பசியினாலே பெற்றவர் நோவதாலே, தங்கி போவோம் இனிமேலே, இனி தங்கி போவோம் இனிமேலே.
கோரினே என்னை நீ காடு, கோரினே நீர் காடு பார்க்க கூட்டி கொண்டு போவோமோடு. நாரே ஆசையாகிறேன், நாரே ஆசையாகிறேன், நலமென என் மகிழ்வை கொண்டு இப்பொழுது நாடி ஏழை முகம் கொண்டு நலகோரி நீர் காடு பார்க்க கூட்டி கொண்டு போவோமோடு.
கண்ணிழந்த தாய் தந்தை கலங்கி நோகும் அவர் சிந்தை. கண்ணிழந்த தாய் தந்தை கலங்கி நோகும் அவர் சிந்தை. புண்ணியவதிய கேளாய்,
புண்ணியவதிய கேளாய்,
புண்ணியவதிய கேளாய். இருவருமே போனால் திருக வருமானால், இருவருமே போனால் திருக வருமானால், எங்கு போய் ஒளிவதானாய், அவர் எங்கு போய் ஒளிவதானாய்.
உமது தோழர் சுமலி இருக்கின்றார், அவர் துணையை அருகில் இருக்கின்றார். உமது தோழர் சுமதி இருக்கின்றார், அவர் துணையை அருகில் இருக்கின்றார். தாழுகின்றேன் உள் பாதம், தாழுகின்றேன் உள் பாதம், பதிபுருவதி நலமில்ல ஜகாது, தனிபுருவதி நலமில்ல ஜகாது, நலமுடினை கூட்டி போவீர்கள் விடாது. நத கோரி நீ என்ன நீர் காடு பார்க்க போட்டு கொண்டு போவோம் ஓடு.
சாவித்திரி, தாய் தந்தையர்கள் இருவரும் கண்கள் தெரியாமல் தனியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீ துணையாக இருப்பாய் என்றுதான் உன்னை அழைத்து வந்தேன்.
வனத்துக்கு போய் வருவோம் மாதே, வனத்துக்கு போய் வருவோம் மாதே, நீ நாதே. வனத்துக்கு போய் வருவோம் மாதே, நீ சென்று கண்கலங்காதே. தாயே போனார் இருவருமே போனால் விருக வருமானால், எங்கு போய் ஒளிவத்தானாய், அவர் எங்கு போய் ஒளிவத்தானாய்.
இன்னும் வாது செய்வதேனோ ஏகமல்லால் சகிப்பேனோ, இன்னும் வாது செய்வதேனோ ஏகமல்லால் சகிப்பேனோ. என்னை நீங்கி போனார், என்னை நீங்கி போனார், எனது எதிலாது பலமொழி செல்லாது, எனது எதிலாது பதிமொழி இயலாது, கூட்டி போவீர்கள் விடாது. கதை கோருகிறேன் காடு, பக்கம் கூட்டி கொண்டு போவோமோடு. சுவாமி, தடுத்து பேசுகிறேன் என்று தவறாக நினைக்காதீர்கள். நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்ட நாள் முதல் நேற்று வரை நானும் தங்கள் கூடவே கானகத்திற்கு வருகிறேன் என்று கூறி வந்தேன். ஆனால் ஏதாவது ஒரு காரணங்களை காட்டி வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தி விட்டீர்கள். இன்று அப்படியெல்லாம் எதுவும் காரணம் கூறாமல் என்னையும் தங்கள் கூடவே அழைத்துச் செல்ல வேண்டும் சுவாமி.
சாவித்திரி, நானும் வருகிறேன் வருகிறேன் என்று கூட வருகிறேன் என்று கூறுகின்றாய். ஆனால் இந்த காடு எப்பேற்பட்ட காடு என்பது உனக்கும் தெரியும். இந்த இடத்திற்கு நீ வந்தால், அங்கு மிருகங்கள் வந்தால் அவர்கள் தனியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அழைத்து வந்தேன். அந்த இடத்தில் தனியாக இருக்கின்ற வேளையிலே நீயும் இந்த இடத்தில் உன்னை விட்டு செல்வதற்கு எப்படித்தான் மனம் வருவேன் என்று தெரியவில்லை சாவித்திரி. ஆனால் நம் நிலையை பார்க்கின்ற பொழுது
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணில் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது காவியம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணில் வரைந்த ஓவியம். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்கு மறைந்த அழகு. பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்கு மறைந்த அழகு. திரை மூடிய சிலை நான், திரை மூடிய சிலை நான், துன்ப சிறையில் மலர்ந்த மலர் நான். திரை மூடிய சிலை நான், துன்ப சிறையில் மலர்ந்த மலர் நான். மயக்கம் எனது காவியம், மௌனம் எனது தாய்மொழி. நானே எனக்கு பகையானே, என் நாடகத்தில் நான் சிறையானே. நானே எனக்கு பகையானே, என் நாடகத்தில் நான் சிறையானே. தேனே உனக்கு புரியாது, அந்த தெய்வம் வராமல் விளங்காது.
விதியும் மதியும் வேறம்மா, அதன் விளக்கமும் நான் தான் பாரம்மா. விதியும் மதியும் வேறம்மா, அதன் விளக்கமும் நான் தான் பாரம்மா. வழியில் வந்தவள் நீயம்மா, வழியில் வந்தவள் நீயம்மா, வழி மாறி தாண்டியம்மா, மயக்கம் எனது
தாயகம் மௌனமென தாய்மொழி.
என்ன செய்வேன்? சத்தியவரை பிடிக்காமல் திரும்ப மாட்டேன். இருவருமே வனத்திற்கு வருகின்றார்கள். இந்த காட்டிலே ஏதேனும் உபாயம் செய்து சத்தியவரை கவர்ந்தே தீருவேன், கவர்ந்தே தீருவேன்.